Hello friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித் துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அசிஸ்டன்ட் பதவிக்கு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு அனைத்து கம்யூனிட்டி சொந்தங்களும் விண்ணப்பிக்கலாம். ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. இதற்கான முழு விவரங்கள் பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். டெய்லி வரக்கூடிய தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள், மத்திய அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் அனைத்துமே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெப்சைட்டில் தான் டெய்லி வரக்கூடிய எக்கச்சக்கமான ஜாப்ஸ் நோட்டிஃபிகேஷனை அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த இணையதளத்தினுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம் அரக்கோணம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அரக்கோணம் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் பொது மற்றும் தனியார் கூட்டமைப்பின் கீழ் தொடங்கப்பட்டுள்ள எம்ஆர் அண்ட் ஏசி ஆகிய தொழிற்பிரிவுக்கு பயிற்றுனர் மற்றும் நிர்வாக பணிகளை மேற்கொள்ளும் பொருட்டு ஒப்பந்த உதவியாளர் பணியிடமும் நேரடி நியமனம் மூலம் பொது பிரிவில் ஜிடி நான் பிரியாரிட்டி பூர்த்தி செய்யப்பட உள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க, பயிற்றுனர் மற்றும் உதவியாளர். தொழிற்பிரிவு பார்த்தீங்கன்னா refrigeration and air conditioning technician N C V T instructor. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிஇயில் mechanical, production, metallurgy, mechatronics one year experience இருக்கணும். D M E diploma mechanical engineering two years experience இருக்கணும். என்டிசி என்ஏசிக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஒரு போஸ்ட்டு மாத சம்பளம் ரூபாய் இருபதாயிரம் தராங்க. அசிஸ்டன்ட் உதவியாளர். ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எனி டிகிரி, எந்த டிகிரி வேணாலும் முடிச்சிருக்கலாம். ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஒரு போஸ்ட்டு சேலரி ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய் தராங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உள்ளவாறு மினிமம் பதினெட்டு வயது பூர்த்தி அடைஞ்சிருக்க வேண்டும். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா மேலும் வயது வரம்பு அரசு விதிகளுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்கூறிய தகுதியுடையவர்கள் தங்களது விண்ணப்பத்தின இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள்ள தலைவர், செயலாளர், நிலைய மேலாண்மை குழு, அரசு தொழிற்பயிற்சி நிலையம், அரக்கோணம் ஆறு மூன்று ஒன்று ஜீரோ ஜீரோ நான்கு என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்குமாறு சொல்லியிருக்காங்க. ஸோ தகுதி விருப்பம் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நன்றி.